ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மத்தி மீன் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன். அது தேவையானது ஒரு கப்பு பூண்டு, ஒரு கை கருவேப்பிலை, நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன், ரெண்டு மூணு பச்சை மிளகா, காஷ்மீர் சில்லி, மிளகாய்த்தூளும் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் மீனை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் எல்லா மீனையும். அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் கடுகு உளுந்து வெந்தயம் சேர்த்துட்டு அது கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து பெருங்காயத்தூள் நிறையா சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டு, மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லி தூ தூளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து மீனையும் போட்டுக்கலாம். இது கூடவே நான் ரெண்டு மூணு பெரிய த பெரிய சைஸ் தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே வெந்தயம், கடுகு உளுந்து பொடி சேர்த்து வினிகரும் சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வெந்தவுடனே எடுத்துடலாம். இப்போ மத்தி மீன் ஊறுகாய் ரெடி. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டே போகாது. நீங்கள் தயிர் சாதம், பழைய கஞ்சி எல்லாத்துக்குமே வந்து வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.